ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Franco வின் காவலன் என் காதலன் நாவல் பகுதி இருபத்தி மூன்று. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். காலை பத்து மணி. இந்திரஜித்தின் வீட்டார் ஹாலில் கூடி அமர்ந்திருக்க சந்திரலேகா பல்லவி இருவரும் யோசனையோடு அவர்களை மாறி மாறி பார்த்தபடி அமர்ந்திருந்தனர். ஒருவரும் ஒன்றும் பேசவில்லை. இந்திரன், இப்படியே பேசாம உட்கார்ந்திருந்தா என்ன அர்த்தம்? நீங்க இப்ப என்னதான் முடிவு பண்ணியிருக்கீங்க? சந்திரலேகா மெதுவாக பேச்சை ஆரம்பித்தாள். சந்திரன், எனக்கு எந்த பயமும் இல்ல. நான் ரொம்ப தெளிவாதான் இருக்கேன். முன் ஜென்மத்தில என்னுடைய நண்பனா இருந்த என்னுடைய அண்ணன் ஏதோ ஒரு காரணத்துக்காக என்ன கொலை செஞ்சிருக்கலாம். அதே மாதிரி இந்த ஜென்மத்திலையும் நடக்கும்னு நான் நினைக்க வேண்டிய அவசியம் என்ன? இல்ல என் அண்ணன் என்ன கொலை பண்ண வேண்டிய அவசியம் தான் என்ன? என் அண்ணனை பத்தி எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். என் மேல உயிரையே வச்சிருக்கான். நானும் அப்படிதான். அப்படி இருக்க எந்த ஒரு காரணத்துக்காகவும் அண்ணன் என்ன கொலை பண்ண போறதில்ல. அண்ணனால எனக்கு எந்த ஆபத்தும் இல்ல. அதை நான் உறுதியா நம்புறேன். ஆனா அண்ணன் அதை ஒத்துக்க மாட்டேங்கிறான். இல்லடா, மனுஷனுடைய மனசு ஒரு குரங்கு மாதிரி, எப்ப மரம் விட்டு மரத்தாவும்னு சொல்லவே முடியாது. ஒருவேளை அந்த பொற்குவியலை பார்த்து என்னுடைய மனசு மாறலாம். அதை அடைய நான் உன்னை ஏதாவது பண்ணலாம். போன ஜென்மத்துல கூட அப்படிதான்டா நடந்திருக்கும். பொற்குவியல் இருக்கிற இடம் உனக்கு மட்டும்தான் தெரியும். அந்த பொற்குவியல் மேல ஆசைப்பட்டுதான், அதை அபகரிக்கிறதுக்காக தான் உன்னை நான் கொலை செஞ்சிருக்கணும். ஐயோ அண்ணா, அது அந்த ஜென்மத்துல அப்படியே நடந்திருந்தா கூட இப்ப நீ பயப்பட வேண்டிய அவசியம் என்ன? பணத்து மேல உனக்கும் சரி எனக்கும் சரி பேராசை எல்லாம் கிடையாது. அப்படி இருக்க இல்லடா, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. நீ அந்த பொற்குவியல் இருக்கிற இடத்தை பத்தி மிஸ்டர் பிரதாப் கிட்ட சொல்லிடு, அதுதான் நல்லது. மத்தத அவர் பார்த்து பாருடா. அப்புறம் அத பத்தி எந்த ஒரு விஷயத்தையும் என்கிட்ட சொல்ல வேண்டாம். அந்த புதையல் அது மக்களுக்காக சேகரிக்கப்பட்டது. அது மக்களுக்கு போய் சேரணும். அதுக்கான ஏற்பாட்டை நீ உடனே செய். அமைதியாக அமர்ந்திருந்த அப்பாவை பார்த்த இந்திரஜித், ஏன்பா நீங்க எதுவும் பேச மாட்டேங்கிறீங்க? இந்திரா, நாம அவசரப்படுற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஆனா அரவிந்தோட பயம் அது நியாயமானது. அது மட்டும் இல்ல, அவனுடைய நிம்மதியும் பறிப்போகுது. அதனால மட்டும் நானும் விருப்பம் இல்லாம சம்மதம் தெரிவிக்கிறேன் என்று கூற, இந்திரன், எனக்கு கூட ரொம்ப பயமா இருக்கு. அரவிந்த் உங்களை எதுவும் செய்ய மாட்டார்னு எனக்கும் தெரியும். அதை நானும் நம்புறேன். ஆனாலும் பிளீஸ் வேண்டாமே, சீக்கிரமா அந்த புதையல மிஸ்டர் பிரதாப் கிட்ட ஒப்படைச்சிருங்க. அதுதான் எல்லாருக்கும் நல்லது, அதுதான் சேஃப்னு எனக்கும் தோணுது. சிந்துவும் கூற, சரி அண்ணி, நான் அதுக்கான ஏற்பாட்டை பாக்குறேன். சந்திரா, நீ புறப்படு. நாம எங்க கெஸ்ட் ஹவுஸுக்கு போலாம். நான் அந்த வரைபடத்துல எழுதி இருந்ததை வாசிச்சேன். ஆனா எனக்கு எதுவும் சரியா விளங்கல. மனசுக்குள்ள ஏதோ ஒரு பதற்றம், அதனாலதான் எதுவும் புரியலன்னு நினைக்கிறேன். அமைதியான ஒரு சூழல்ல உட்கார்ந்து அதை வாசிச்சா, அதை பத்தி யோசிச்சா ஏதாவது தடயம் கிடைக்கும்னு தோணுது.
அவன் எழுந்து கொள்ள அவளும் எழுந்து கொண்டாள். இருவரும் கெஸ்ட் ஹவுஸை எட்டிவிட்டனர். கெஸ்ட் ஹவுஸுக்குள் வந்த இந்திரஜித் ஏதோ ஒரு மாற்றத்தை உணர்ந்தான். சில பொருட்கள் இடம் மாறி இருக்கிறது. சந்திரா, நேத்து நாம வந்து போனதுக்கு அப்புறமா இங்க யாரோ வந்திருக்காங்க என்றான். உங்க கெஸ்ட் ஹவுஸ் தானே? உங்க அப்பா இல்ல உங்க அண்ணன் யாராவது வந்திருப்பாங்க. அவங்க கிட்டயும் உங்ககிட்ட இருக்கிற மாதிரியே கீ இருக்கும் தானே? ஆமா, அவங்க கிட்டயும் கீ இருக்கு. ஆனா அவங்க ரெண்டு பேரும் இங்க வரல, அது எனக்கு தெரியும். அப்படின்னா வேற யாரு? தெரியல, யாரோ வந்திருக்காங்க. இங்க எதையோ தேடி பார்த்திருக்காங்க. அப்படின்னா இங்க ஒளி கேமரா பொருத்தி இருக்க கூட வாய்ப்பு இருக்கு. இது கண்டிப்பா எங்க மாமாவுடைய வேலையா தான் இருக்கும். நீ வா, நாம இங்க இருக்கிறது ஆபத்து, இங்க இருந்து போயிடலாம் என்றவன் அவள் கையை பிடித்து இழுத்து கொண்டு வேகமாக வெளியே வந்தான். இந்திரன், ஏன் இப்படி அவசரப்படுத்துறீங்க? ஆபத்துன்னு தோணுது, சீக்கிரமா இங்கிருந்து போலாம். இருவரும் சட்டென்று காரில் ஏறி அமரவும் எங்கிருந்தோ பாய்ந்து வந்த அந்த தோட்டா இந்திரஜித்தின் கார் கண்ணாடியை துளைத்துக் கொண்டு இருவருக்கும் எந்த பாதிப்பும் ஏற்படுத்தாமல் மறுபக்க கண்ணாடியை துளைத்துக் கொண்டு வெளியே சென்றது. அதை கண்டு இருவரும் நடுங்கி போயினர். சட்டென்று சுதாரித்துக் கொண்ட இந்திரஜித் காரை வீட்டின் பின்பக்கம் கொண்டு வந்து பின்பக்க கேட்டின் வழியாக வெளியேறினான். அவர்களை குறிவைத்து காத்திருந்தவன் இதை எதிர்பார்த்திருக்க மாட்டான், ஏமாந்து போயிருப்பான். இருவரும் காவலர் சின்னத்தம்பியின் உதவியை நாட அவரும் காலியாக இருக்கும் அவரது வீடு ஒன்றை அவர்களுக்காக திறந்து கொடுத்தார். சார், இந்த வீடு உங்களோடதா? சந்திரலேகா கேட்டாள். ஆமா மேடம், எனக்கு அஞ்சு வீடு இருக்கு. ஒரு வீட்டுல நாங்க குடியிருக்கோம், மூணு வீடை வாடகைக்கு விட்டுருக்கோம். இந்த வீடையும் வாடகைக்கு தான் விட்டிருந்தோம். ரெண்டு நாள் முன்னாடி தான் இங்க குடியிருந்தவங்க வீட்டை காலி பண்ணிட்டு அவங்க சொந்த ஊருக்கு போனாங்க. எங்க ஊர்க்காரங்க தான். ஓகே சார், நீங்க உங்க வேலையை பாருங்க, நான் ஸ்டேஷன் கிளம்புறேன் என்று கூறிவிட்டு அவர் செல்ல கதவை சாத்தி தாழிட்டு விட்டு இருவரும் வந்து ஹாலில் அமர்ந்தனர். நமக்கு நேரம் ரொம்ப கம்மியா இருக்கு. முதல்ல அந்த வரைபடத்துல என்ன எழுதி இருக்குன்னு நான் வாசிக்கிறேன், நீ அதை கேளு, உனக்கு ஏதாவது புரியுதுன்னா சொல்லு என்றவன் அந்த புகைப்படத்தை எடுத்து வரைபடத்தின் கீழே எழுதியிருப்பதை வாசிக்க ஆரம்பித்தான். யானை முகனின் அருள் பெற்று அவன் தம்பியை வழிபட்டு அவன் தகப்பனின் தலையை கடந்து அவன் கழுத்தில் நெளிபவனின் வாய்க்குள் புகுந்து அவனை தின்னும் பறவை அவனின் பாதத்தில் பாதுகாக்கப்படும் அந்த கருவூல புதையல் சுயநலமற்றவனுக்கே சொந்தம். இதுல புரியாம இருக்க என்ன இருக்கு இந்திரா? ரொம்ப தெளிவா எழுதியிருக்காங்களே. உம் ரொம்ப தெளிவாதான் எழுதியிருக்காங்க. ஆனா இந்த இடத்தை எப்படி கண்டுபிடிக்கிறது? ஓ, அது சரிதானே. யானை முகன் பிள்ளையார் அவருடைய அருளை வாங்கிட்டு முருகனை வழிபட்டு சிவபெருமானுடைய தலையை தாண்டி பாம்போட வாய்க்குள்ள புகுந்து அந்த பாம்பை தின்ற கருடனுடைய பாதத்துல பாதுகாக்கப்படுற அந்த புதையல் சுயநலம் இல்லாதவனுக்கு மட்டும்தான் சொந்தம்னு எழுதியிருக்காங்க. ரொம்ப தெளிவா எழுதியிருக்காங்க. அதை எப்படி கண்டுபிடிக்கிறது? இதுக்கு ஏதாவது உங்ககிட்ட ஐடியா இருக்கா? இந்திரஜித் கேட்க, இந்த வரைபடத்தை பார்த்தா புரிஞ்சிட போகுது. அதையும் பார்த்துட்டேன், ஆனா எதுவும் விளங்கல.
ஏதேதோ பேர் எழுதி வச்சிருக்காங்க. ஆனா இப்ப அந்த இடம் எல்லாம் எங்க இருக்குன்னே தெரியல. சந்திரலேகாவும் யோசித்தாள். ஆனால் இருவருக்கும் விடை கிடைக்கவில்லை. அப்போது கதவு தட்டப்படும் ஓசை கேட்டது. யார் இது? எழுந்து வந்த இந்திரஜித் சாவி துளை வழியாக வெளியே நிற்பது யார் என்று பார்த்தான். காவலர் சின்ன தம்பி தான் நிற்கிறார். கதவை திறக்க பதற்றத்தோடு உள்ளே வந்தவர், சார் நாங்க அவசரமா எங்க ஊருக்கு கிளம்புறோம். என்னுடைய மாமனார் தவறிட்டாரு. ஓகே, நீங்க கிளம்புங்க. அதை சொல்றதுக்கு நீங்க இவ்வளவு தூரம் ஏன் வந்தீங்க? போன் பண்ணி சொல்லி இருக்கலாமே. இல்ல சார், உங்களுக்கு கூப்பிட்டேன், சிக்னல் கிடைக்கல. சரி நீங்க கிளம்புங்க சார். வீட்டுக்கு ஏன் நீங்களே வச்சுக்கோங்க, நான் வந்து வாங்கிக்கிறேன். ஓகே சின்னத்தம்பி சார், உங்க சொந்த ஊர் எது? சிதம்பரம் சார். சிதம்பரம்னு மட்டும் சொன்னா சரியா இருக்காது. சிதம்பரத்துல தில்லையப்பன் வனம்னு ஒரு கிராமம் சார். அதுதான் எங்க சொந்த ஊர். எங்க கிராமத்தை சுத்தி கொடும் வனம் சார். அது மட்டும் இல்ல, அந்த காட்டுக்குள்ள பழமையான கோயில்கள் இருக்கு. சின்ன வயசுல ஃப்ரெண்ட்ஸோட அங்க போய் விளையாடி இருக்கேன். அது மட்டும் இல்ல சார், காட்டுக்குள்ள பாழடைஞ்ச ஒரு அரண்மனை கூட இருக்காம். அதை நாங்க பார்த்ததில்ல, ஆனா எங்க தாத்தாவோட தாத்தா எல்லாம் பார்த்திருக்காங்க. அங்க எல்லாம் போய் விளையாடுவாங்களாம். இப்ப எல்லாம் அங்க யாரும் போறதில்ல. அங்க பேய் பிசாசு இருக்குதுன்னு எங்க ஊர் தாத்தா பாட்டிங்க சொல்லுவாங்க. எங்க ஊரை பத்தி பேசிட்டே இருந்தா பேசிட்டே இருக்கலாம் சார். டைம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன். ஓகே, நீங்க புறப்படுங்க. அவர் சென்றுவிட கதவை சாத்தி தாழிட்டவன் சந்திரலேகாவின் அருகில் வந்து அமர்ந்தான். அப்போதுதான் அவனது செல்போன் ஒலித்தது. செல்லை எடுத்து பார்த்தான். பிரதாப் தான் அழைக்கிறார். அவருக்கு சிக்னல் கிடைக்கலன்னு சொன்னாரு, ஆனா பிரதாப் சார் கூப்பிடுறாரே. அழைப்பை ஏற்றவன், சொல்லுங்க சார் என்றான். என்ன இந்திரஜித், அதை வாசிச்சீங்களா? உங்களுக்கு ஏதாவது புரிஞ்சதா? இல்ல சார், வாசிச்சுட்டு இருக்கேன், கரெக்டா எதுவும் புரியல. ஓகே, அதை கொஞ்சம் சீக்கிரமா கண்டுபிடிங்க. கண்டிப்பா சார். அப்புறம் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும். சொல்லுங்க சார். நான் ஒரு அரச குடும்பத்தை சேர்ந்தவன். பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி மாணிக்கபுரம்னு ஒரு நாடு இருந்ததாம். அதை ஆட்சி செஞ்சது எங்க முன்னோர்கள் தானாம். நீங்களும் சந்திரலேகாவும் கொண்டு வந்து ஒப்படைச்ச அந்த வரைபடம் பற்றி எனக்கு முன்னாடியே தெரியும். எங்க தாத்தா சொல்லியிருக்காரு. அதை கேட்டதும் சட்டென்று அந்த அழைப்பை ஸ்பீக்கரில் போட்டான் இந்திரஜித். எங்க தாத்தாவுக்கு அவங்க தாத்தா சொல்லியிருக்காரு. ஒரு பாட்டி கதையா? அந்த கதையின்படி மூணு இளவரசர்கள் ஒன்னா சேர்ந்துதான் அந்த வரைபடத்துல சொல்லப்படுற பொற்களஞ்சியத்தை உருவாக்கி இருக்காங்க. அதுவும் நாட்டு மக்களுக்கு நன்மை செய்யணுன்ற நோக்கோட. அதுலயும் என்னுடைய முன்னோரான இளவரசர் தான் இதுக்கு ஐடியாவே கொடுத்திருக்காரு. அவர் தான் அளவுக்கு அதிகமான பொன் பொருள்களை அந்த பொற்களஞ்சியத்துல கொண்டு போய் சேர்த்தும் இருக்காரு. என்னுடைய தாத்தா சொல்றாரு, கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் கிலோ தங்க நகைகளும் பொற்காசுகளும் அந்த பொற்குவியல்ல இருக்குமா. அதே மாதிரிதான் வைரம், ரத்தினம், மாணிக்கம் அப்படின்னு எக்கச்சக்கமா அந்த பொற்குவியல்ல இருக்குமா.
கிட்டத்தட்ட ஆயிரம் கிலோ புதையல என்னுடைய முன்னோரான அந்த இளவரசர் தான் அந்த பொற்களஞ்சியத்துல கொண்டு போய் சேர்த்திருக்காரு. மத்த ரெண்டு பேரும் அதுல பாதி தான் கொண்டு போய் சேர்த்திருக்காங்க. ஆனா அந்த பொற்களஞ்சியம் இருக்கிற இடம் இந்த மூணு இளவரசர்கள்ல ஒரு இளவரசருக்கு மட்டும்தான் தெரியுமா. அவர் தான் அந்த பொற்களஞ்சியத்துக்கு போற வழிய இப்படி வரைபடமா வரைஞ்சு பெட்டிகள்ல அடைச்சு பல இடங்கள்ல புதைச்சு வச்சுட்டுதான் சொல்றாங்க. ஒரு தருணத்துல பொன்பொருள் மேல ஆசைப்பட்ட ஒரு இளவரசர் அதை அடைய விரும்பி அந்த பாதுகாப்பாளரான இளவரசனை கொன்னுட்டாராம். அதுக்கப்புறமா மனம் வருந்தி என்னுடைய முன்னோரான இளவரசர்கிட்ட அதை பத்தி சொல்லி அழ, அவரும் தன்னுடைய நண்பர் மேல பரிதாபப்பட்டு இறந்து போன இளவரசருடைய வீரர்கள் இந்த இளவரசனை கொன்னுடக்கூடாதுன்னு இறந்து போன இளவரசருடைய உடலை யாருக்கும் தெரியாம ரகசியமா எரிச்சிட்டாராம். இது தெரியாம இறந்து போன இளவரசருடைய வீரர்கள் அவரை காணோன்னு நாடு ஃபுல்லா தேடி அலைஞ்சிருக்காங்க. ஆனா கடைசி வரைக்கும் உயிரோடு இருக்கிற தன்னுடைய நண்பனை காட்டி கொடுக்கவே இல்லையாம் என்னுடைய முன்னோரான அந்த இளவரசர். ஆனா அந்த பொற்குவியல் மக்களுக்கு பயன்படணும்னு நினைச்சு அதை தேடி அலைஞ்சிருக்காங்க. கடைசி வரைக்கும் அதை கண்டுபிடிக்க முடியாமலே போயிருக்கு. இது வெறும் கதை மட்டும்தான், உண்மை என்னன்னு நமக்கு தெரியாது என்று கூற அமைதியாக அமர்ந்திருந்த இந்திரஜித், சார் நம்ம அதை கண்டிப்பா கண்டுபிடிப்போம் என்றான். அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு, என் மேல இல்ல உங்க மேல. சரி, விடை கிடைச்சா எனக்கு தகவல் கொடுங்க, பறந்து வந்துடுறேன். அப்படின்னா சார் நீங்க வந்துடுங்க. என்ன சொல்றீங்க, விடை கிடைச்சிடுச்சா? விடைக்கான வழியை எழுதி வச்சிருக்காங்க, அது தெளிவா புரியுது சார். ஆனா விடைதான் எங்க இருக்குன்னு தெரியல. அப்படியா? சரி, நான் உடனே புறப்பட்டு வரேன், நாம ஒன்னா அதை தேடுவோம் என்று கூறி அவர் அழைப்பை துண்டித்தார். என்ன இந்திரன் இது, வழிய சரியா கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமா அவருக்கு தகவல் கொடுத்திருக்கலாமே, ஏன் இப்படி அவசரப்பட்டீங்க? இல்ல சந்திரா, எனக்கு ஒரு கேள்விக்கு பதில் கிடைக்காமலே இருந்தது. இந்திரஜித்தோட மரணம், அதுக்கு அவர் தெளிவான பதில சொல்லிட்டாரே. அண்ணன் கூட அப்படி ஒரு சந்தேகத்தை தான் சொன்னாரு. ஆனா இவர் அதை தெளிவுபடுத்தி இருக்காரு. எதுக்கு மேல எதுக்காக ரகசியங்களா அவர்கிட்ட இருந்து மறைக்கணும்? அவரும் வரட்டும், அவரும் நம்ம கூட சேர்ந்து புதையல தேடட்டும், அதுதான் நல்லது. சரி, இதை பத்தி யோசிச்சு மண்டையை குழப்ப வேண்டாம்னு நினைக்கிறேன். வா, உன்னை வீட்டுல விட்டுட்டு நான் கிளம்புறேன். இருவரும் எழுந்து கொண்டனர். பகுதி இருபத்தி மூன்று நிறைவடைந்தது. பகுதி இருபத்தி நான்கில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.